தோழர்களே வணக்கம். இன்றைய காலகட்டங்களை நாம் உற்று நோக்கின்ற பொழுது விவசாயத்துறையில் தமிழன் கோலோச்சி இருந்த காலங்கள் பண்டைய காலங்கள். விவசாய வாழ்க்கை முறையைத்தான் தமிழ் நாகரிகம் பறைசாற்றியது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து திணைகளிலும் அந்த திணை சார்ந்த விவசாய பயன்பாடுகள் மேலோங்கி இருந்தன. அந்த நிலைப்பாடுகளெல்லாம் இன்று மாறிக்கொண்டு இருக்கிறது. என்றைக்கு உலக பொருளாதார ஒரு சூழல் ஏற்பட்டதோ, பொருளாதாரங்கள் வந்து உலகமயமாக்கப்பட்ட சூழல் உருவாகின்ற உருவான பொழுது அந்த பொருளாதார சூழல் பெருமுதலாளிகளிடம் கார்பரேட்டுகளும் கார்பரேட்டுகளிடம் சிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு வணிக வங்கிகள், அரசு வங்கிகள் எல்லாமே ஒரு கோட்பாட்டை வைத்திருக்கிறார்கள். இன்று அந்த கோட்பாடு இந்தியாவினுடைய முதன்மை கோட்பாடாக விளங்கி கொண்டிருக்கிறது. என்ன கோட்பாடு என்றால் இஎம்ஐ, மக்களை கடனாளியாக ஆக்கி வைக்க வேண்டும். கந்து கட் கந்து வட்டிக்காரனாக நிதி நிறுவனங்களும் அரசாங்க வங்கிகளும் செயல்படக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை வகுத்து வைத்து விட்டார்கள். அதுதான் இஎம்ஐ, மாதம் மாதம் கட்டக்கூடிய கடன் தவணை. ஒரு வங்கிக்கு செல்கிறோம், அந்த வங்கிக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முதன்மையான போர்டுகளை கவனிக்க வேண்டும். வாசகத்தை, அடமான கடன், கல்விக்கடன், வீட்டுக்கடன், இப்படி கடன் பட்டியலை எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த கடன் பட்டியல் என்பது எதை உணர்த்துகிறது என்றால் மக்களை கடனாளியாக வைத்திருக்க வேண்டும். அன்றைக்கு விவசாய முறையில் செழித்து வழங்கக்கூடிய அந்த மக்கள் பண்பாடு வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், அன்று விவசாயம் செய்தான், அறுவடை செய்தான், நெல் விவசாயம் செய்தான், பயிர் விவசாயம் செய்தான், காணப்பயிர் செய்தான், கம்மம்புல் பயிர் செய்தான், எள் பயிர் செய்தான். அந்த பயிர்களை எல்லாம் உண்டு வாழ்ந்தான் திடமாக. அன்று அவன் கடனாளியாக ஆக்கப்படவில்லை. இயற்கை விவசாயத்தில் அவன் சார்ந்து வாழ்ந்த ஒரு காரணத்தினால் இயற்கையான உணவுகளை உண்டு கடனாளியாக ஆகவில்லை. இயற்கையான உணவுகளை உண்டு திடத்துடன் பலத்துடன் தைரியசாலியாக சரிவிகித உணவு அடிப்படையில் அவன் எல்லா விதமான சத்துக்களையும் அடங்கிய ஒரு உடம்பு கோலோச்சுகிற மனிதனாக வாழ்ந்தான், இயற்கை மனிதனாக. அப்பேற்பட்ட மனித ஆற்றல் மிகுந்த சமுதாயம் மனித சமுதாயம் என்று கார்பரேட்டுகளுடைய கையிலே சிக்கி என்றைக்கு வங்கி நிறுவனங்களும் நிதி நிறுவனங்களும் மக்களை கடனாளியாக இஎம்ஐ என்ற ஒரு கோட்பாடுகள் புகுத்தியதோ அன்றிலிருந்து மனிதனுடைய நிம்மதி போய்விட்டது. மனிதர்கள் கடனாளியாக வீதிகளிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். என்று பத்தாம் தேதி வரும் இஎம்ஐக்காரன் நமது வீட்டு வாசலை தட்டுவான். என்று ஒன்றாம் தேதி வரும் இந்த இஎம்ஐக்காரன் நமது வீட்டு வாசலை தட்டுவான். இன்று பதினாறாம் தேதி இன்று ஒரு இஎம்ஐக்காரன் நமது வீட்டு வாசலை தட்டுவான் என்ற சிந்தனையில் ஒரு குடும்பம், நடுத்தர குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது, துவண்டு கொண்டிருக்கிறது. இந்த இழிநிலையை எதற்கு அமைத்தார்கள்? கடன் பெற்றுதான் தமிழ் சமூகம் வாழ வேண்டுமா? கடன் பெற்றுதான் தமிழ் குடியை மீட்டெடுக்க வேண்டுமா? ஏன் கடனாளியாக ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்று மனித அரசியல், இந்திய அரசியல், தமிழக அரசியல் உருவாக்கி வைத்திருக்கிறது? Fidel Castro, Che Guevara, Mao Zedong Zhou Enlai, Lenin, மாவீரன் ஸ்டாலின் உருவாக்கிய சமூகத்தில் அங்கே கடனாளிகளையா உருவாக்கினார்கள்? ஏன் லிபிய அதிபர் கடாபி அவர்கள் மாபெரும் சரித்திர சாதனையை மக்களுக்காக உண்டு செய்தார். அவனுடைய நாட்டில் வரக்கூடிய எண்ணெய் வளத்தினுடைய வருமானத்தில், அரசு வருமானத்தில், லாப முதலீட்டில், லாபம் வருகின்ற முதலீட்டில் அந்த பங்குகளையெல்லாம் பிரித்து அந்த லிபிய நாட்டு மக்களுடைய வங்கிக் கணக்கிலே, ஒவ்வொரு மக்களுடைய வங்கிக் கணக்கில் இட்டு அழகு பார்த்தார்களே. இதை ஏன் நமது இந்திய அரசு செய்யவில்லை? தமிழக அரசு செய்யவில்லை? லாப நிறுவனங்களை ஊக்குவியுங்கள், லாப நிறுவனங்களை தொடங்குங்கள், லாபத்தை உயர்த்துங்கள். அந்த லாபத்தினுடைய பங்குகளை, லாபத்தை சரிசமமாக பிரித்து மக்களுடைய வங்கிக் கணக்கிலே இட்டு அழகு பாருங்கள். அந்த மக்களை உயர்த்துங்கள். அதுதான் உயர்ச்சி, உயர்வு. அவைகளெல்லாம் விட்டுவிட்டு என் தமிழ் குடி சமுதாய மக்களை கடனாளியாக ஆக்கி இஎம்ஐ என்ற கோட்பாட்டுடன் அவர்களை வீதிகளில் உலாவர வைத்து அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஐந்து ஆறு இஎம்ஐ என்ற ஒரு கோட்பாட்டுக்குள் அவர்களை சுருக்கி அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக ஆக்கி அவர்களை கையேந்தக்கூடிய இழிநிலைக்கு ஏன் அரசியல் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது? கடனில்லா சமுதாயத்தை படைங்கள், கடனில்லா வாழ்க்கையை உருவாக்குங்கள், மனித வாழ்க்கைக்கு உருவான அரசியலை உருவாக்குங்கள். அரசியல் நீதிக்கு அரசியல் பிழை.